வணக்கம் நண்பர்களே, இன்று நாம பார்க்க இருக்கிற தலைப்பு வந்து கல்லாமை, நாற்பத்தி ஓராவது அதிகாரம். அதாவது கல்வி அறிவு இல்லாமை. இந்த உலகத்துல நம்ம படிக்கல அப்படின்னா நம்மளை எந்த அளவுக்கு கீழ்த்தனமா நடத்தப்படுறாங்க அப்படிங்கிறத வள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி கணிச்சாரு. அந்த காலத்துல வந்து கல்வி அறிவு வந்து போதிய அளவு இல்லைன்னு வச்சுங்க, குருகுல கல்வியோ இந்த மாதிரி கல்வி தான் இருந்தது. ஆனா அப்பவே வந்து எப்படி இந்த அளவுக்கு ஒரு மனிதனை எடை போட முடியும், உலக மக்களுக்கு எப்படி இந்த நீதிகளை வழங்க முடியுன்றது ரொம்ப வியப்பான ஒரு விஷயம். சரிங்களா? பார்ப்போம். அறிவை வளர்ப்பதற்கான நூல்களை படிக்காமல் கற்றவரிடத்தில் சென்று பேசுவது தாயம் விளையாட கட்டம் போடாமல் காயை உருட்டுவது. அப்போ இந்த உருட்டுன்ற வார்த்தை எங்கிருந்து வந்திருக்குதுன்னு இப்பதான் புரியுது பாருங்க. நம்ம பல பேர் உருட்டு உருட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உருட்டு இங்கதான். என்ன சொல்றாருன்னா, நமக்கு எல்லாம் தெரியும், நான் ஆஹா ஓஹோ பெரிய அறிவாளி அப்படின்னு படிச்சவங்க கிட்ட போயிட்டு, பிள்ளை பெரிய அறிவாளி அவங்க கிட்ட போயிட்டு நாம இப்படி எல்லாம் பில்டப் பண்ணோம் அப்படின்னா, தாயம் போடுறதுக்கான அந்த கட்டெல்லாம் போடும் இல்லையா, அதெல்லாம் போடாம வெறும் காயை மட்டுமே விட்டு நான் ஜெயிச்சிட்டேன் நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்ற உருட்டு அதுக்கு சமம் அப்படின்றாரு. கற்றோரின் அவையில் கல்லாதவன் ஒன்றை கூற விரும்புவது என்பது பருவம் எய்தாத பெண் திருமணத்திற்கு விரும்புவது போல். சரிங்களா? பொருத்தமே இல்லாத ஒரு விஷயம் ஒரு காரியத்தை செய்வ மாதிரி, கிழக்கே முளைக்கின்ற சூரியன் மேற்கு முளைக்கும் அப்படின்ற மாதிரி வச்சுங்களேன், இல்ல குதிரை கொம்பு போல, அது மாதிரி இதையும் சொல்றாரு. கற்றவர்கள் முன்னிலையில் எதுவும் பேசாமல் இருப்பது கல்லாதவர்களுக்கு மிகவும் நல்லது. படிச்சவங்க மத்தியில படிக்காதவன் வந்து கொஞ்சம் அமைதியா இருந்தானா நல்லது. ஏன் அதை சொல்றாருன்னு நான் யோசிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, கற்றவர்கள் பல நல்ல கருத்துக்கள் பல நல்ல தகவல்களை சொல்லும்போது அதை காது கொடுத்து கேட்கணும். ஆமாமா நீங்க சொல்றது தெரியுமே எனக்கும் அப்படின்னு நம்ம படிக்காத அந்த ஆர்வ கோளாறுலையோ இல்லை கொஞ்சம் பில்டப்போ சொல்றதா என்ன ஆகும், ஓ அப்போ இவனுக்கு எல்லாம் தெரியும் பொழுதுன்றதுனால அந்த விஷயத்தை அப்படியே வந்து கிடைக்காம போயிடும். அதனால கற்றோர் பேசும்பொழுது நாம் அமைதி காத்து பொறுமையா கேட்கறது நல்லது. கல்வி அறிவு பெறாதவன் இயற்கையாகவே திறமைசாலியாக இருந்தாலும் அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ளவே மாட்டார். அறிவாளிதான், அனுபவசாலி எல்லாம் ஓகே, ஆனா கல்வி அறிவு இல்லைன்னா ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. கல்வி அறிவு இல்லாதவன் தன்னை ஒரு மேதையாக பெருமைப்படுத்தி போலியாக திரிந்தான் எனில் கற்றோர் முன் அனைத்து வேடமும் கலைந்து விடும். ஊருக்குள்ள நான் பெரிய ஆஹா ஓஹோ பெரிய டாக்டரு பெரிய இன்ஜினியர் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான். ஆனா அவனுக்கு மேல படிச்சவன், உண்மையான படிச்சவன், கல்வி அறிவு பெற்றவன் வரும்போது அவன் முகம் வந்து தோல் உரிக்கப்படும்.
கல்வி அறிவு இல்லாதவர் வெறும் உயிரோடு உள்ள உடல் அவ்வளவுதான். அதாவது எதற்கும் உதவாத கலர் நிலம் போல். வள்ளுவர் இப்பதான் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு பாருங்க. படிக்கல அப்படின்னா நீ வெறும் பணம்டா, நீ வெறும் உயிரோடு ஒரு ஜடம், அவ்வளவுதான். அதனாலதான் நண்பர்களே, மாணவர்களே, குழந்தைகளே படிக்கணும். இப்போ வந்து நிறைய பேர் வந்து சின்ன சின்ன வயசுல படிப்பை நிறுத்திடுறாங்க. வேலைக்கு போகணுன்ற ஒரு ஆசை, காசு பார்க்கணும், ஜாலியாக என்ஜாய் பண்ணணுன்ற காரணத்துக்காக படிப்பை நிறுத்திடுறீங்க. அது ரொம்ப பெரிய தப்பு. இப்போ தெரியாது. இப்போ இந்த ஏடிஎம் மிஷின் பக்கத்துலலாம் போய் நம்ம நிற்கிறோம், காசு எடுக்க போகிறோம் அப்படின்னா சின்ன பையன், இருபது வயசு பையன், இருபத்தி ஒரு பையன், அண்ணா கொஞ்சம் எடுத்து கொடுங்கண்ணா, தெரியல எனக்கு, நான் படிக்கலை அப்படின்னும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது பாருங்க. இப்போ இன்னும் வரும் வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டெக்னாலஜியாக தான் மாறப்போகுது. அதுக்கேற்ற மாதிரி தமிழை நம்ம அப்டேட் பண்ணணும். அதுக்கு கல்வி அறிவு மிக முக்கியம். நுண்ணிய சிறந்த பல நூல்களில் படிக்காதவன் அறிவு இல்லாதவன். அதாவது அவனது உடல் வளர்ச்சியும் அழகும் மண்ணில் சிறப்பாக செய்யப்பட்ட பொம்மையின் அழகு போன்றதாகும். என்ன சொல்றாரு? ஆள் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா ஆஹ் அழகா இருக்கிறான், வலிமையா இருக்கிறான், ஆனா படிக்கல அப்படின்னா அவனை எதற்கு ஈடா சொல்றாரு பாருங்க. களிமண்ணுன்னு டைரக்டா சொல்லாம சுத்தி வளைச்சு மண்ணால் களிமண்ணால் செய்யப்பட்ட அழகான பொம்மை போல அவ, அவ்வளவுதான், அது யாருக்கும் பயன் கிடையாது, சும்மா எடுத்து ஷோகேஸ்ல வச்சுக்கலாம் அப்படிங்கிறாரு. படிக்காதவனிடம் உள்ள செல்வம் கற்றறிந்த நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தை தரும். நீ படிக்கல அப்படின்னா ஏழையா இருந்தா கூட பிரச்சனை கிடையாது, படிக்கல ஆனா கோடி கோடியா பணம் வச்சிருக்கிற, அது ரொம்ப பெரிய பாவம், கொடுமை. அடுத்தது பாருங்க, பெரிய பணக்கார வீட்டு பிள்ளையாக பிறந்தாலும் படிக்கல அப்படின்னா ஏழை வீட்டு மாணவன் படிச்சு மேல வரான் அப்படின்னா அவனுக்கு கிடைக்கக்கூடிய பெருமை கூட பணக்கார வீட்டு பையனுக்கு கிடைக்காது அப்படிங்கிறாரு. அதுக்கடுத்து இன்னும் மோசமா சொல்றாரு, விலங்குக்கும் மனிதனுக்கும் எவ்வளவு வேறுபாடு உள்ளதோ அவ்வளவு வேறுபாடு படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் உண்டு என்று வள்ளுவர் கூறுகிறார். எத்தனை எப்படியெல்லாம் திட்டுறா பாருங்க. படிக்கல அப்படின்னா நீ ஒரு நடப்பணம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்தது விலங்குக்கும் மனுஷனுக்கும் என்ன வேறுபாடோ அதுதான், நீ விலங்கை விட கீழானவன் அப்படின்னு படிக்கலாம் சொல்றாரு. இப்ப புரியுதா எதுக்காக நம்ம பெற்றோர்கள் பெரியவங்க எல்லாம் படிக்கணும் படிக்கணும்னு சொல்றாங்க? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே படிப்பு பத்தி கல்வி அறிவை பத்தி இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்னா அதோட வேல்யூ எப்படி இருக்குது? தயவு செய்து மாணவர்களே படிப்பு மீது அதிக ஆர்வம் கொண்டு படித்து விடுங்க. படிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த ஜென்மத்தில் இப்போதான் கிடைக்கும், இதுக்கப்புறம் கிடைக்காது. நீங்க ஒரு முப்பது வயசுக்கு அப்புறம் நான் படிக்கணும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சுன்னா முடியாது. ஸோ படிக்கின்ற காலகட்டத்தில் படிக்கின்ற வயதில் சரியான கவனத்தை செலுத்தி படிப்பின் மீது ஆர்வத்தை ஏற்படுத்தி நன்றாக படிக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி.